வணக்கம். இன்று நாம் உக்ரேன் தாக்குதலில் 100க்கு மேற்பட்ட ரஷ்யர்கள் கொலை என்பது பற்றி பார்ப்போமாக. ரஷ்யா கைப்பற்றி வைத்துள்ள லுஹான்ஸ்க் ஒப்லாஸ்ட் பகுதியில் உள்ள கியூபான் என்னும் நகரத்தில் உள்ள ரஷ்யர்கள் போர்ப்பயிற்சி நிலையம் ஒன்றின் மீது உக்ரேன் 2024 மே மாதம் 3ஆம் தேதி தாக்குதல் செய்துள்ளது. அமெரிக்க தயாரிப்பான ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் என்னும் ஏவுகணைகள் 4 திறந்த வெளியில் திரண்டு நின்ற ரஷ்யர்கள் மீது விழுந்தன. அதில் 100க்கும் அதிகமான ரஷ்யர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் ஏவுகணை இலக்கிற்கு அண்மையாக செல்கையில் கொத்தணி குண்டுகள் போல 374 வெடிகுண்டுகளை பரவலாக வீசி இலக்குகளை அழிக்கும். அந்த ஏவுகணைகள் 190 மைல் தூரம் பாயக்கூடியவை. இந்த ஏவுகணைகளை தமக்கு வழங்கும்படி உக்ரைன் நீண்ட காலமாக அமெரிக்காவின் வேண்டுகோள் விடுத்து வந்தது. 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடுப்பகுதியில் இந்த ஏவுகணைகளை உக்ரைனுக்கு அமெரிக்கா ரகசியமாக வழங்கியிருந்தது. அவற்றின் எண்ணிக்கை 100க்கும் அதிகமாக இருக்கலாம் என கருதப்படுகின்றது.
அமெரிக்க பாதுகாப்புத்துறை செயலர் லோயிட் ஒஸ்டின் அமெரிக்க நாடாளுமன்றத்திடம் ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் ஏவுகணைகளை பற்றி கூறுகையில், உக்ரைன் கேட்கும் அளவு ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் ஏவுகணைகளை பென்டகன் வழங்கும் என்றார். இதுவரை அமெரிக்கா ரஷ்யாவின் நிலப்பரப்பிற்கு சென்று தாக்கக்கூடிய படைக்கலன்களை உக்ரைனுக்கு வழங்குவதில்லை. தாம் வழங்கும் படைக்கலன்களை உக்ரைனின் நிலப்பரப்பில் நிலை கொண்டுள்ள ரஷ்ய படையினர் மீது மட்டும்தான் வீச வேண்டும் என அமெரிக்காவும் மற்ற நேட்டோ நாடுகளும் உக்ரைனுக்கு நிபந்தனை விதித்திருந்தன. பிரித்தானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் தாம் வழங்கும் தொலைதூர படைக்கலன்களை ரஷ்யாவின் எந்த இலக்குகள் மீதும் இனி உக்ரைன் வீசலாம் என தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தான் ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்கியமை பற்றி பகிரங்கமாக எந்த செய்தியும் வெளியிடவில்லை. 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதியின் பின்னரே அது பற்றிய தகவல்கள் வெளிவந்தன. அதுவும் ஓபன் சோர்ஸ் நிலைகளிடமிருந்தான் அப்படிப்பட்ட தகவல்கள் வெளிவந்திருந்தன.
ஏற்கனவே ரஷ்யாவின் பெறுமதி மிக்கதும் பெருமை மிக்கதுமான S-400 என்னும் வான் பாதுகாப்பு முறைமைகள் 4ஐ உக்ரைன் தனது ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் ஏவுகணைகளை பாவித்து அழித்துவிட்டது. அது மட்டுமல்ல, 3 ரடார் நிலையங்கள், ஒரு வான் பாதுகாப்பு கட்டளை நிலையம், ஒரு ஃபண்டமெண்ட் எம் என்னும் வான் பாதுகாப்பு கட்டளை கட்டுப்பாட்டு நிலையம் ஆகிய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிலைகளை உக்ரைன் அழித்துவிட்டது. இவை எதையும் உக்ரைன் பகிரங்கமாக அறிவிக்கவில்லை. ஆனால் ஓப்பன் சோர்ஸ் மூலம் தகவல்கள் வெளிவந்துள்ளன.
உக்ரேன் தனக்கு கிடைக்கவிருக்கும் தொலைதூர படைக்கலன்களை, அதாவது பிரான்ஸ், ஜெர்மனி, பிரித்தானியா, அமெரிக்கா ஆகியவற்றிடமிருந்து கிடைக்கும் தொலைதூர ஏவுகணைகளை பாவித்து இனி ரஷ்யாவின் போருக்கான வழங்கல் நிலையங்கள் மற்றும் களஞ்சியங்கள் மீது மட்டுமல்ல, கிரிமியாவில் நிலை கொண்டுள்ள ரஷ்யாவின் கடற்படை கலன்கள் மீதும் இனி அதிகமாக வீசலாம். அது மட்டுமல்ல, ரஷ்யாவிற்கும் கிரிமியாவிற்கும் இடையில் தொப்புள் கொடி போல் செயற்படும் அஜவ் பிரிட்ஜ் மீதும் தாக்குதல் செய்யலாம். 2023இன் பிற்பகுதியிலிருந்து உக்ரைனின் எறிகணை கையிருப்புகள் குறைந்துள்ளன. ரஷ்யாவிடம் உக்ரைனிலும் பார்க்க 10 மடங்கு எறிகணைகள் கையிருப்பில் உள்ளன. இருந்தும் 2024ஆம் ஆண்டில் குறிப்பிடத்தக்க நிலப்பரப்பு எதையும் ரஷ்யா கைப்பற்றவில்லை. அமெரிக்காவின் $40 பில்லியன் பெறுமதியான படைக்கலன்கள் உக்ரைனுக்குள் சென்றால் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போமாக. நன்றி, வணக்கம்.